சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக அரசு இரண்டு மடங்கு கடன் வாங்கியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை வடபழனியில் பாமக சார்பில் வெளியிடப்பட்ட நிழல் பட்ஜெட் விளக்கக் கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், தமிழக மக்கள் ஒவ்வொருவர் பெயரிலும் அரசு கடன் பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார்.
தமிழ்நாடு அரசு பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு கடன் வாங்கியிருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தர் மேலையும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு மோசடி இது. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன், அதாவது நேரடி கடன் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடன். ரெண்டு மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த நான்கு ஆண்டுகளில்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.